ராணிப்பேட்டையில் காதலனை விரட்டியடித்து இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சகோதரர்கள் உட்பட 3 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். மது போதையில் கத்தியை காட்டி கொடூர செயலில் ஈடுபட்டவர்கள் சிக்கியது எப்படி? ராணிப்பேட்டையில் தெங்கால் பாலாற்றங்கரை அருகே அரசுக்கு சொந்தமான தென்னை பண்ணை அமைந்துள்ளது. இரவில் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் இளம் காதல் ஜோடி அவ்வழியாக சென்றனர். அப்போது அங்கு வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அவர்களிடம் விதண்டாவாதம் பேசி வம்பிழுத்துள்ளனர். அதை தட்டி கேட்ட காதலனை 3 பேரும் சேர்ந்து கடுமையாக தாக்கியுள்ளனர். பின்னர் 19 வயது இளம்பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இது தொடர்பாக ராணிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் சம்பவம் குறித்து ராணிப்பேட்டை டிஎஸ்பி இமயவர்மன் தலைமையில் தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனையடுத்து அவரைக்கரை பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான பார்த்திபன், சிவராஜ் மற்றும் ராஜா ஆகிய 3 பேரை பிடித்தனர். விசாரணையில் சம்பவத்தன்று காதல் ஜோடி தனிமையில் சென்றபோது 3 பேரும் அவர்களை நோட்டமிட்டு பின்தொடர்ந்தது தெரிய வந்தது. அருகில் சென்றதும் அவர்களை கத்தியை காட்டி மிரட்டி தாக்கியுள்ளனர். அதில் அச்சமடைந்த காதலன் தனது இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்று ஊர் மக்களிடம் நடந்ததை கூறி கதறி அழுதுள்ளார். அவர்கள் வருவதற்குள் 3 பேரும் கத்தி முனையில் இளம்பெண்ணை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். ஊர் மக்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணை மீட்டுள்ளனர். பின்னர் தங்களது செல்போனில் உள்ள புகைப்படங்களை காட்டி கொடூரச் செயலில் ஈடுபட்ட மூவரையும் அடையாளம் கண்டுள்ளனர். தொடர்ந்து அவர்களை செல்போனில் தொடர்பு கொண்டு வரவழைத்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர். ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டபோது மது போதையில் இளம்பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். பின்னர் 3 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணுக்கு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் வீடு திரும்பியுள்ளார். பாலாற்றங்கரை அருகே தனியாக சென்ற காதல் ஜோடியை கத்தி முனையில் மிரட்டி இளம்பெண்ணை 3 பேர் கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ராணிப்பேட்டை பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.